மீனாட்சி அம்மன் கோவில் ஆவணி மூல திருவிழா நரியை பரியாக்கிய லீலை. சுவாமியும் அம்மனும் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் சிகர நிகழ்வாக இன்று மதியம் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை நடைபெறுவதை முன்னிட்டு இன்று கோவில் நடை சார்த்தப்படும். கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பனிரெண்டு மாதங்களும் திருவிழா நடைபெறும். சித்திரை திருவிழாவில் மீனாட்சிக்கும் ஆவணி திருவிழாவில் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேகம் நடைபெறும். அதிலும் சிவபெருமான் நடத்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பனிரெண்டு திருவிளையாடல் லீலைகள் ஆவணி மூல திருவிழாவில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான சிறப்பு வாய்ந்த ஆவணி மூல திருவிழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சிவபெருமானின் லீலைகளை எடுத்துக்கூறும் வகையிலான நாள்தோறும் ஒவ்வொரு லீலைகள் நடைபெற்று அதன் பின்னர் சுவாமி அம்மன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதையடுத்து சிவபெருமான் நிகழ்த்திய மாணிக்கம் விற்றது, நாரைக்கு மோட்சம் அளித்தது, பொற்கிளி அளித்தது போன்ற சிவபெருமானின் திருவிளையாடல்கள் ஆடி வீதியில் தினமும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. நேற்று முன்தினம் ஏழாம் நாள் நிகழ்வாக சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் எட்டாம் நாள் நிகழ்வாக நேற்றிரவு நரியை பரியாக்கிய லீலை நடைபெற்றது. ஆடி வீதியில் பதினாறு கால் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த லீலை நிகழ்வின் போது கோவிலுக்குள் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் திருவாத ஊரிலிருந்து வெள்ளி குதிரை வாகனத்தில் மாணிக்க வாசகரும் கோவிலுக்குள் எழுந்தருளினர். நரியை பரியாக்கிய லீலை நிகழ்வை தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் தங்க குதிரை வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் தங்க குதிரை வாகனத்திலும் ஆவணி மூல வீதிகளில் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்நிகழ்ச்சியில் இன்று மதியம் விழாவின் முக்கிய நிகழ்வாக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் லீலையானது புட்டுத்தோப்பு பகுதியில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சுவாமியும் அம்மனும் அதிகாலையில் கோவிலில் இருந்து புறப்பட்டு புட்டுத்தோப்புக்கு சென்று உற்சவம் முடிந்து இரவு கோவிலுக்கு வந்தடைவர். இதனால் இன்று காலை நடை சார்த்தப்பட்டு பக்தர்கள் அனைவரும் வடக்கு கோபுர வாசல் வழியாக சென்று ஆயிரங்கால் மண்டபத்தினை காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் மதியம் மூன்று மணி முதல் எட்டு மணி வரையும் செல்லலாம் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழா ஒன்பதாம் நாள் நிகழ்வாக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பனிரெண்டு மாதங்களும் திருவிழா நடைபெறும். சித்திரை திருவிழாவில் மீனாட்சிக்கும் ஆவணி திருவிழாவில் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேகம் நடைபெறும். அதிலும் சிவபெருமான் நடத்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பனிரெண்டு திருவிளையாடல் லீலைகள் ஆவணி மூல திருவிழாவில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான சிறப்பு வாய்ந்த ஆவணி மூல திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சிவபெருமானின் லீலைகளை எடுத்துக்கூறும் வகையிலான நாள்தோறும் ஒவ்வொரு லீலைகள் நடைபெற்று அதன் பின்னர் சுவாமி அம்மன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து சிவபெருமான் நிகழ்த்திய மாணிக்கம் விற்றது, நாரைக்கு மோட்சம் அளித்தது, பொற்கிளி அளித்தது போன்ற சிவபெருமானின் திருவிளையாடல்கள் ஆடி வீதியில் தினமும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. நேற்று முன்தினம் ஏழாம் நாள் நிகழ்வாக சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் எட்டாம் நாள் நிகழ்வாக இரவு நரியை பரியாக்கிய லீலை நடைபெற்றது.
அதன் தொடர்ச்சியாக விழாவின் சிகர நிகழ்ச்சியான பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதற்காக கோவிலில் இருந்து சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் பிரியா விடையுடன் ஆராபாளையம் வைகை ஆற்றோரம் உள்ள புட்டுத்தோப்பு சேதுபதி மண்டபத்தில் எழுந்துருளினார். மேலும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி தேவானையுடனும் திருவாதவூர் அருளாளர் மாணிக்க வாசகர் ஆகியோரும் எழுந்தருளியிருந்து சேது மண்டபத்தில் புட்டு திருவிழா பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் சுவாமி வேடமணிந்த சிவாச்சாரியாரும் மன்னர் வேடமணிந்த சிவாச்சாரியாரும் சுவாமியின் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையை நிகழ்த்தினர். பின்னர் வந்திய கிழவிக்கும் மக்களுக்கும் சுந்தரேஸ்வரர் அருள் பாலிப்பது போல பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட புட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் விழாவையொட்டி பல்வேறு வகையான புட்டுக்கள் விற்பனையும் அமோகமாக நடைபெற்றது.